இன்னைக்கு பஞ்சவாத்தியம்னு எந்த கோயிலையும் வாசிக்கிறதே கிடையாது.
அதுக்கு பதிலாக தான் சிவவாத்தியம்னு ஒண்ணு வாசிக்கிறாங்க.
அது பஞ்சவாத்தியத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இவங்க எந்த சிவனடியார்கள் வாசிக்காங்களே, எதில் அவங்க பக்தியில் குறை சொல்ல முடியாது. வைராக்கியம் உண்மையில் அதுக்கு நம்ம தலைவணங்கி தான். அந்த வாத்தியத்தை பொறுத்த மட்டும் எதுவுமே நாதம் கிடையாது. ஏதாவது அந்த தாள கோர்வைகள் இருக்கான்னா கிடையாது. என்ன தாளம்னே தெரியாது. என்னத்தையும் ஒரு 5-6 நடையில் அடிப்பாங்க. இதை வச்ச உடனே நினைச்சிட்டான் சுவாமி உள்ள மூல கருவறையிலேருந்து சுவாமியை அழைச்சி வெளியே வருவாங்கல்ல, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமான மல்லாரிகள் உண்டு. வெளியே வந்தோடனே சாமி தோள்கள் தினவெடுக்க வருவார். வந்து வீதி உலா வருவார். வீதி உலாவில் உள்ள கெட்ட செயல்பாடுகளை பூரா அவரை அழித்து அதுக்கு சாந்தி கொடுக்க தான் அந்த வீதி உலா வாரது. அந்த வீதி உலாவில் ஒவ்வொரு ரத வீதிகள்லேயும் ஒவ்வொரு விதமான மல்லாரி உண்டு. இவங்க வந்து அடியார்கள் வந்து இந்த மேளத்தை வாசிச்சதுலேருந்து கோவில்களில் இப்போ மேளத்தையே வைக்கலை அறநிலையத்துறை. பல கோவில்களில் மேளம் கிடையாது, தேவாரம் கிடையாது. தேவாரம் திருவாசகம் படிக்கிறதுக்குன்னு தனி சொத்துக்களே இருக்குது.